காலை வணக்கம். ஆறு மணி செய்திகளை வழங்குவதற்காக நான் லாவண்யா.
நான் ஸ்ரீராம். முதலில் இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக உதயநிதி, தங்கம் தென்னரசு உட்பட ஐந்து பேர் கொண்ட திமுக ஒருங்கிணைப்பு குழுவை அமைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். திமுகவில் மேற்கொள்ள வேண்டிய மாற்றங்கள் உள்ளிட்டவை குறித்து குழு பரிந்துரைக்கும் எனவும் அறிவிப்பு.
தான் துணை முதலமைச்சராக போவதாக வரும் செய்திகள் வெறும் வதந்தியே என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விளக்கம். எவ்வளவு பெரிய பொறுப்பு வந்தாலும் தனது மனதிற்கு மிக மிக நெருக்கமானது இளைஞரணி செயலாளர் பொறுப்புதான் என்றும் பேச்சு.
பத்திரிகையில் வருகின்ற கிசுகிசுக்கள், வதந்திகள் எல்லாம் படிச்சுட்டு வந்து இது நடக்க போதோ, அப்போ நம்ம ஒரு கோல் போட்டு வச்சிருவோம், துண்டு போட்டு வச்சிருவோம் அப்படின்ற அடிப்படையில் இங்கே பேசியிருக்கிறீங்க.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் திருவள்ளூர் அருகே கடம்பத்தூரைச் சேர்ந்த அதிமுக கவுன்சிலர் ஹரிதரன் கைது. ஹரிதரனை அதிமுகவிலிருந்து நீக்கி பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவு.
ஆம்ஸ்ட்ராங் கொலையில் குற்றவாளிகளின் ஆறு செல்போன்களை ஹரிதரனிடம் கொடுத்த வழக்கறிஞர் அருள். திருவள்ளூர் கொசஸ்தலை ஆற்றிலிருந்து மூன்று செல்போன்கள் கண்டெடுக்கப்பட்ட நிலையில் மற்ற செல்போன்களை தேடும் பணி தீவிரம்.
ஆம்ஸ்ட்ராங் கொலையில் கைதான அஞ்சலையை புளியந்தோப்பு வீட்டிற்கு அழைத்துச் சென்று விசாரித்த காவல்துறை ஐந்து செல்போன்கள், வங்கிக் கணக்கு ஆவணங்கள் உள்ளிட்டவையும் பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் புழல் சிறையில் அடைக்கப்பட்ட அஞ்சலை.
ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கான திட்டம் பற்றி வேலூரில் பொன்னை பாலுவை சந்தித்து எடுத்துரைத்த வழக்கறிஞர் அருள். ஜூன் ஐந்தாம் தேதி தொடங்கிய சதி திட்டத்தை வெறும் முப்பது நாட்களில் நிறைவேற்றிய கொலை கும்பல்.
ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கான ஆன்லைனில் கோடாரி வாங்கிய வழக்கறிஞர் அருள். அந்த கோடாரியை பயன்படுத்தி ஆம்ஸ்ட்ராங்கை வெட்டியதாக காவல்துறையில் ஹரிஹரன் வாக்குமூலம்.
தங்களுக்கு எதிராக அண்ணன் திருமாவளவனையே நிறுத்துவது கொடுமையான விஷயம் என இயக்குனர் ப ரஞ்சித் வேதனை. தாங்கள் பாஜகவின் பி டீம் அல்ல என்றும் திருமாவளவனுக்கு எதிராக ஒருபோதும் செயல்பட மாட்டோம் என்றும் ஆம்ஸ்ட்ராங் நினைவேந்தல் நிகழ்ச்சியில் விளக்கம்.
குஜராத்தில் உள்ள தேர்வு மையம் ஒன்றில் நீட் தேர்வு எழுதியவர்களில் எண்பத்தைந்து சதவீதம் பேர் தேர்ச்சி. ராஜஸ்தான் உட்பட புகாருக்குள்ளான இடங்களில் தேர்வு எழுதியோர் அதிக மதிப்பெண் பெற்றதும் மையங்கள் வாரியாக வெளியிடப்பட்ட முடிவில் அதிர்ச்சி தகவல்.
நீட் தேர்வு முறைகேடு தொடர்பாக மேலும் மூன்று பேர் சிக்கியதால் கைது எண்ணிக்கை இருபத்தொன்றாக உயர்வு. வினாத்தாள் கசிவு குறித்து ராஜஸ்தான் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் இரண்டு பேர் மற்றும் பிடெக் பட்டதாரியிடம் சிபிஐ தீவிர விசாரணை.
அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். அஞ்சலையின் வீட்டில் கைப்பற்றப்பட்ட ஐந்து செல்போன்களின் மூலம் பகீர் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அஞ்சலை விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட நிலையில் புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் நிலையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கும் அவரது செல்போன்கள் மீது அதன் மூலம் பல்வேறு பகீர் தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் கோகுல் இணைந்திருக்கிறார். கோகுல், என்ன விவரங்கள் தெரிய வந்திருக்கிறது? விவரங்கள் பதிவு செய்யலாம்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட அஞ்சலையிடம் காவல்துறை நேற்று ஒரு நாள் முழுவதும் தீவிர விசாரணை நடத்தினார்கள். விசாரணைக்கு பின்னர் நேற்று இரவு எழும்பூர் நீதிமன்ற நீதிபதி வீட்டில் ஆஜர்படுத்தப்பட்டு அஞ்சலை புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். ஏற்கனவே நேற்று அஞ்சலையுடைய வீட்டிற்கு அழைத்துச் சென்ற காவல்துறையினர் அங்கு விசாரணை நடத்தினார்கள். அந்த வீட்டிலிருந்து ஐந்து செல்போன்கள், அதே போல இவர் மூலம்தான் பண பரிவர்த்தனை நடைபெற்றதாக கூறப்பட்ட நிலையில் அவருடைய வங்கி பாஸ்புக் உள்ளிட்டவைகளும் ஏடிஎம் கார்டு மற்றும் கிரெடிட் கார்டு உள்ளிட்டவைகளும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல அவரிடமிருந்து லேப்டாப், பென்டிரைவ் உள்ளிட்ட எலக்ட்ரானிக் சாதனங்களும் காவல்துறையால் பறிமுதல் செய்யப்பட்டது. செல்போன், அதாவது ஐந்து செல்போன்களை அஞ்சலை பயன்படுத்தி வந்தது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. சமீப காலமாக அஞ்சலைக்கு வங்கி கணக்குகள், அதாவது பண பரிவர்த்தனை அதிக அளவில் நடந்திருப்பதும் புதிதாக கார் உள்ளிட்டவை எல்லாம் வாங்கியதும் போலீசாருடைய விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் ஐந்து செல்போன்களில் யார் யாரெல்லாம் பேசியுள்ளார் என்ற கோணத்தில் காவல்துறை விசாரணை நடத்தியதில் கொலை குற்றவாளிகளை இந்த செல்போன்கள் மூலம் தொடர்பு கொண்டது கைப்பற்றப்பட்ட செல்போன் மூலம் காவல்துறை விசாரணையில் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த செல்போன்களில் கொலை குற்றவாளிகளிடம் இவர் பேசியிருப்பதும் உள்ளிட்டவைகளும் அவர்கள் தொடர்பு கொண்டிருப்பதும் காவல்துறை வந்து செல்போன்கள் மூலம் உறுதி செஞ்சிருக்காங்க. நேற்று இரவு அஞ்சலையிடம் விசாரணை நடத்தப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். மீண்டும் அஞ்சலை இந்த வழக்கு குறித்து காவலில் எடுத்து விசாரிப்பதற்கும் காவல்துறை முடிவு செஞ்சிருக்காங்க. லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி கோகுல்.
ஆம்ஸ்ட்ராங் கொலையில் நாள்தோறும் திடுக்கிடும் திருப்பங்கள் தொடரக்கூடிய நிலையில் அதிமுக கவுன்சிலர் ஒருவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பெண் தாதா அஞ்சலையின் வீட்டிலிருந்தும் செல்போன்கள் மற்றும் முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன.
பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஐந்தாம் தேதி வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். தமிழ்நாட்டையே உலுக்கிய இந்த கொலை சம்பவத்தில் காவல்துறை கிடுக்குப்பிடி விசாரணையில் ஈடுபட்டு வருகிறது. அதிரடி கைது நடவடிக்கைகளுக்கு நடுவே என்கவுண்டர் சம்பவமும் நடந்துள்ள நிலையில் இந்த வழக்கு அடுத்த கட்டத்திற்கு சென்றுள்ளது.
சினிமாவையே விஞ்சும் அளவுக்கு பல்வேறு திருப்பங்கள், பல வகை தொடர்புகள் என நீளும் வழக்கில் பாஜக, அதிமுக, திமுக, தமிழ் மாநில காங்கிரஸ் நிர்வாகிகள் சிக்க அவர்கள் கட்சியிலிருந்தும் நீக்கப்பட்டுள்ளனர். அந்த வகையில் இந்த கொலை சம்பவத்தில் சிலந்தி வலைப்பின்னல் போல பல்வேறு நபர்கள் தொடர்ந்து கைது செய்யப்பட்டு வரும் நிலையில் அதன் அடுத்த திருப்பமாக தற்பொழுது அதிமுக நிர்வாகி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூரைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதான ஹரிதரன் தான் அந்த அதிமுக நிர்வாகி. வழக்கறிஞரும் அதிமுகவின் கடம்பத்தூர் ஒன்றிய குழு உறுப்பினருமான இவர் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட ஹரிஹரன் மற்றும் அருளின் நண்பர் என்ற அதிர்ச்சி தகவலும் வெளியாகியுள்ளது. இவ்வழக்கில் தொடர்புடையவர்கள் பயன்படுத்திய ஆறு செல்போன்களை இந்த ஹரிதரனிடம் அருள் ஒப்படைத்துள்ளார். மேலும் ஒப்படைக்கப்பட்ட செல்போன்களை யாருக்கும் தெரியாமல் தூக்கி எறியுமாறு ஹரிதரனிடம் கூறியுள்ளார் ஹரிஹரன். அதன் பேரில் மாஸ்டர் பிளான் போட்ட ஹரிதரன் ஆறு செல்போன்களையும் சேதப்படுத்தி திருவள்ளூர் மாவட்டம் வெங்கத்தூரில் உள்ள கொசஸ்தலை ஆற்றில் வீசி எறிந்துள்ளார். அவற்றில் மூன்று செல்போன்கள் நீச்சல் பயிற்சி பெற்ற வீரர்களின் உதவியுடன் தற்பொழுது மீட்கப்பட்டுள்ளன. இதனிடையே கைதான ஹரிதரனை அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர் உட்பட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்கி பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டுள்ளார். இவை ஒருபுறம் இருக்க, இன்னொருபுறம் கொலை கும்பலுக்கு பண உதவி செய்ததாக பாஜகவில் இருந்து நீக்கப்பட்டு கைதான பெண் தாதா அஞ்சலையின் வீட்டில் காவல்துறையினர் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். புளியந்தோப்பு வீட்டில் தீவிர சோதனை மேற்கொண்ட அவர்கள் ஐந்து செல்போன்கள், வங்கி கணக்கு ஆவணங்கள் உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் pendrive, laptop, A T M card, credit card ஆகியவையும் பறிமுதல் செய்யப்பட்டதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆற்றிலிருந்து மீட்கப்பட்ட செல்போன்கள், அஞ்சலையின் வீட்டில் இருந்து பறிமுதல் செய்யப்பட்ட செல்போன்கள் உள்ளிட்டவற்றை ஆய்வு செய்யும் பட்சத்தில் இவ்வழக்கில் மேலும் பல முக்கிய புள்ளிகள் சிக்கலாம் என கூறப்படுகிறது.